ரோஹிணி தான் அவளோட ஒரு தேவைக்காக அந்த பணத்தை திருடினா.
ஐயோ கடவுளே, எனக்கு.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா பார்வதியை பார்க்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி சரஸ்வதி வேஷத்தில் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம விஜயா வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், நீ வந்து ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட கஷ்டத்துக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் எந்த முடிவில் தீர்க்கமாக இருக்கான், நீ நல்லா கேட்டுக்கோ, அவனை நம்பி ஒரு முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல் இருக்குது, நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து சிந்தாமணி விஜயாவை பார்க்க வராங்க. எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. பன்னெண்டு லட்ச ரூபாய் கடன் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. நான் வந்து ரெடி பண்ணி தரேன் மாஸ்டர், உங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சிந்தாமணி நம்ம விஜயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சத்யா கிட்ட சிட்டிக்கிட்ட வேலை பார்த்த ஒருத்தவங்க முத்துவோட கார் பிரேக் டவுனை கட் பண்ணி விட்டது சிட்டி தான், அது செய்ய சொன்னது ரோகிணி தான் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. சத்யா இந்த விஷயத்தை வந்து நம்ம முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லும்போது ரோகிணி இவ்வளோ கேவலமானவளா அப்படின்னு வீட்டில் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காளே அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவும் வந்து யோசிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வித்யாவும் வித்யாவோட ஹஸ்பண்டும் முத்துவை பார்க்க வீட்டுக்கு வராங்க. வித்யாவுக்கு ரோஹிணியை பற்றி என்னென்ன தெரியுமோ எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. பார்வதி வீட்டில் பணத்தை எடுத்தது, மனோஜ் கடையில் பணத்தை எடுத்தது, அதுவும் இல்லாமல் மீனாவோட பூக்கடையை அவங்க அம்மா பூக்கடையை காலி பண்ண சொன்னது, இது எல்லாமே பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி தான் அப்படின்னு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ரோ விஜயா ரோஹிணி மேலே போலீஸில் நீ கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம அண்ணாமலை அதெல்லாம் வேணாம், கிறிஷ் இருக்கான் அவனை பார்க்கணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. மீனா, ஸ்ருதி, ரவி எல்லாருமே ரோஹிணியை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கேவலமான இருக்கவங்க நம்ம எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா மனோஜை கூப்பிட்டுட்டு லாயரை பார்க்க போகிறாங்க. ரோஹிணி கிட்ட இருந்து நம்ம மனோஜுக்கு எப்படியாவது டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு லாயரை பார்க்க போகிறாங்க. என்ன நடக்குன்னு அடுத்த ஒரு எபிசோடை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.